Sathyabama Institute of Science and Technology, Chennai.
முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை கொளத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் 38 கோடியே 68 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக தொடங்கப்பட உள்ள 11 பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவு செய்யப்பட்ட 15 பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்க உள்ளார். முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் கொளத்தூர் தொகுதியில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி மையம், டேபிள் டென்னிஸ் விளையாட்டு அரங்கம் உள்ளிட்ட 10 கோடியே 13 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான முடிவுற்ற 15 திட்டப்பணிகளையும் 11 திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சதீஷ் முருகனிடம் கேட்போம். சதீஷ் முருகன், வணக்கம். இந்த நிகழ்வு பற்றிய விவரங்கள் என்ன, விவரிங்க.
சென்னை கொளத்தூர் பகுதிகளில் பல்வேறு நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஒரு சில இடங்கள்ல ஆய்வு மேற்கொண்டும் ஒரு சில இடங்கள்ல புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழா, அதே போல நிறைவு செய்த பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தல் என பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்கிறார். ஒட்டுமொத்தமாக 26 பணிகளுக்கு சுமார் 38.62 கோடி ரூபாய், அதாவது 38 கோடி 62 லட்சம் ரூபாய் மதிப்பிலாக புதிதாக திறக்கப்பட்ட பல்வேறு பகுதிகள், பல்வேறு கட்டிடங்கள் மற்றும் புதிய கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடத்தியிருக்கிறார். அந்த முதற்கட்டமாக சென்னை கொளத்தூர் பகுதி வில்லிவாக்கம் சிட்டிபாபு மேயர் சிட்டிபாபு மேம்பாலம் அருகே இருக்கக்கூடிய புதிதாக திறக்கப்பட்டுள்ள பூங்காவை மற்றும் மேம்பாலம் அருகே இருக்கக்கூடிய பூங்கா சிறுவர் மையத்தை முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக சென்னை கொளத்தூரில் இருக்கக்கூடிய அவரது சட்டமன்ற அலுவலகத்திற்கு சென்று அங்கு அலுவலக பணிகள் மற்றும் அலுவலகத்தை ஆய்வு மேற்கொண்டு அங்கு சில கட்சி நிர்வாகிகளிடம் பேசியிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக அடுத்த கட்டமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வை பொறுத்தவரை சுமார் 2 மணி நேரம் தனது சொந்த சட்டமன்ற தொகுதியான கொளத்தூர் பகுதியில் 2 மணி நேரம் பல்வேறு பணிகளுக்கு ஆய்வு செய்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் போது சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ், ஆணையர் ராதாகிருஷ்ணன், அமைச்சர் கே நேரு உள்ளிட்டோர் உடனிருந்தனர். அதே போல சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவருடன் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சதீஷ்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.